பழம்பெரும் நடிகை லதா வரலாறு. நடிகை லதா அவர்கள் ஒரு அரச பரம்பரையை சேர்ந்தவர். அரச பரம்பரையை சேர்ந்தவர் சினிமாவுக்கு வந்தது எப்படி? இவரை சினிமாவுக்கு அழைத்து வந்தவர் யார்? முதன் முதலாக எம்ஜிஆருடன் ஜோடி போட்ட இவர் அந்த ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங்கில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கிறது. அந்த சுவாரஸ்யமான சம்பவம் என்ன? 1970 1980களில் மிக புகழ்பெற்ற நடிகையாக ரொம்ப சின்ன கால இடைவெளியில் அந்த உயரத்தை எட்டியிருக்கிறார். அதற்கு என்ன காரணம்? பிற்காலத்தில் வழக்கமாக எம்ஜிஆர் தான் எல்லாருக்கும் கொடுப்பார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படியே அவரும் லதாவுக்கு ஒரு முக்கியமான பரிசு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் அந்த பரிசை அவங்க பாதுகாத்து வர்றாங்க. அது என்ன பரிசு, ஏன் கொடுத்தார் எம்ஜிஆர்? எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் லதா அவர்கள் எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய விஷயம் ஒன்று செஞ்சிருக்கிறாரு. வழக்கமாக நான் தான் எல்லாருக்கும் கொடுப்பேன், ஆனால் எனக்கு கொடுத்த நபர் நீ தான் அப்படின்னு எம்ஜிஆரே சிலாகித்து சொல்லியிருக்கிறார். அந்த விஷயம் என்ன? எம்ஜிஆருடன் நடித்ததற்கு அப்புறம் ரஜினியுடன் சேர்ந்து நடிக்கக்கூடிய சூழல்ல ரஜினி அவர்கள் லதாவை காதலித்ததாக அந்த காலகட்டத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அது தெரிந்ததும் எம்ஜிஆர் செய்தது என்ன? இப்படி பழம்பெரும் நடிகை லதா அவருடைய வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் நம்ம பார்க்கலாம். இது RS Raja talkies. இதுவரை இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. லதா அவர்கள் 1953 ஜூன் 7 ராமநாதபுரத்தில் சண்முக ராஜேஸ்வர சேதுபதி மற்றும் லீலா ராணி ஆகியோருக்கு பிறந்தவர். இவருடைய சொந்த பெயர் நளினி அப்படிங்கிறது. இவர் சேதுபதி குடும்பத்தில் பிறந்தமையால லதா சேதுபதி என்றும் அறியப்படுகிறார். நடிகர் ராஜ்குமார் சேதுபதி இவருடைய சகோதரர். தன்னுடைய நடன திறமையாலையும் அழகாலும் தமிழக திரையுலகில் நாயகியாக ஆனார். 1973 எம்ஜிஆர் தயாரித்து நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் முதன் முதலாக இவர் நாயகியாக நடித்தார். இவரது முதல் படமான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் தாய்லாந்து, சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளில் எடுக்கப்பட்டது. இந்த படத்தின் வெற்றி காரணமாக தொடர்ந்து எம்ஜிஆர் படங்களில் ஹீரோயினாக நடிக்க ஆரம்பித்தார். அதனால் எம்ஜிஆர் லதா அப்படின்னு அறியப்படுகிற அளவிற்கு புகழ் பெற்றார். எம்ஜிஆர் சிபாரிசால அக்கினேனி நாகேஸ்வர ராவின் நாயகியாக அந்தால ராமுடு அப்படிங்கிற தெலுங்கு திரைப்படத்திலையும் நடித்திருக்கிறார். பிலிம்ஃபேர் விருதுகள் மற்றும் கலைமாமணி விருது போன்ற பல விருதுகளை வென்றிருக்கிறார். இது உங்க வாழ்க்கையில் இருக்கிற சுருக்கமான விஷயம். இதுக்குள்ள நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவங்களை ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ராமநாதபுரம் ராஜா சண்முக ராஜேஸ்வர சேதுபதி மற்றும் லீலாவதி தம்பதியினருக்கு மகளாக பிறந்தவர் தான் லதா. தந்தை ராமநாதபுரத்தின் கடைசி மன்னர். காமராஜரின் மந்திரி சபைகளில் அமைச்சராகவும் இவர் பதவி வகித்திருக்கிறார். சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரின் மனைவி ராணி வேலுநாச்சியாரின் வாரிசு வழியில வந்தவர் தான் நடிகை லதாவின் தந்தை.
இவருடன் அக்கா, தங்கை மற்றும் 3 தம்பிகள் உடன் பிறந்தனர். லதா படித்தது எல்லாமே சென்னையில தான். சிறு வயதிலேயே நடனத்துல ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்கிறார். லதாவின் பெரியம்மா தெலுங்கு, இந்தி படங்கள்ல நடித்திருக்கிறார். அதனால அவர் மட்டும் லதாவை அடிக்கடி உற்சாகப்படுத்தி கொண்டே இருப்பாராம். நீ கண்டிப்பா நடனம் கத்துக்கணும் அப்படின்னு அவங்க ரொம்ப என்கரேஜ் பண்ணிட்டே வந்திருக்காங்க. பள்ளிகள்ல கலை நிகழ்ச்சிகளை ரொம்ப ஆர்வத்துடன் கலந்து கொண்டிருக்கிறார் லதா அவர்கள். தந்தையோட இறப்பிற்கு பின்பு தாய் லீலாவதி பிள்ளைகளுடன் ரொம்ப கண்டிப்பாக இருந்து வளர்த்து வந்திருக்கிறார். நடிகர் மனோகர் தான் முதன் முதல்ல போன்ல சினிமாவில் நடிக்க சம்மதமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். அதற்கு முன்பாக இவர் தன்னுடைய நடன போட்டோ ஒன்று பத்திரிகையில் வெளியே இருக்கிறது. அதை எம்ஜிஆர் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். நடிகர் மனோகர் தான் முதன் முதல்ல லதாவை சினிமாவில் நடிக்க சம்மதமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் நடிக்க எம்ஜிஆர் புதுமுகம் தேடி வருவதாகவும் அவர் தான் என்னை அனுப்பினார் அப்படி என்றும் கூறியிருக்கிறார். லதாவின் அம்மாவிடம் எம்ஜிஆரே நேரடியாக பேசி சினிமாவில் நடிக்க சம்மதத்தை வாங்கியிருக்கிறார். ஆனாலும் லதாவோட அம்மாவுக்கு இதுல விருப்பமே இல்லையா. எம்ஜிஆர் தலையிட்டதால சரி தன்னுடைய மகனை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க. லதாவுக்கும் எம்ஜிஆர் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உருவாகியிருக்கிறது. எம்ஜிஆர் அலுவலகத்தில் நடிப்பு, டான்ஸ், வசன பயிற்சி அப்படின்னு எல்லாமே அளிக்கப்பட்டிருக்கிறது. லதாவின் எடையை அதிகரிக்க பல சிறப்பு உணவுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த காலகட்டத்தில் லதா ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்களாம். 1973ல முதன் முதலாக எம்ஜிஆருக்கு ஜோடியாக உலகம் சுற்றும் வாலிபன் அப்படிங்கிற படத்துல நடித்தார். இந்த முதல் படத்துல நடிக்கும்போது தான் ஒரு சூப்பர் ஸ்டார் கூட நடிக்கிறோம் அப்படிங்கிற அந்த படபடப்பு லதாவுக்கு இருந்துகிட்டே இருந்ததுதான். இதை பத்தி அவங்களே ஒரு பேட்டியில சொன்ன அந்த சம்பவத்தை நான் குறிப்பிடுகிறேன். தன்னுடைய முதல் திரைப்படத்துல தனக்கு இருந்த தயக்கம், எம்ஜிஆர் அவ்வளோ பெரிய மாபெரும் ஸ்டார் தான் கூட இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்தோன்னே எனக்கு பயங்கரமான பயம் வந்துருச்சு. பொதுவாக எல்லாருக்கும் முதல் நாள் வேலை அப்படிங்கிறது ஒரு பதட்டம் நிறைந்ததாக தான் இருக்கும். அது என்ன மாதிரியான வேலையாக இருந்தாலும் அதுலேயும் சினிமாங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு எனக்கு பெரிய படபடப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. முதல் நாள் ஆஃபீஸுக்கு போகும்போது இருக்கக்கூடிய பதட்டம் பலருக்கும் பல வருடம் கழித்து சிரிப்பு உண்டாக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் நடிப்பதற்காக லதாவை எம்ஜிஆர் அறிமுகம் செய்திருக்கிறார். அவர் மட்டும் இல்லாமல் அவங்களோடு மஞ்சுளா, சந்திரகலா போன்ற நடிகைகளும் முக்கியமான கேரக்டரில் நடித்திருந்தாங்க. முதல் நாள் ஷூட்டிங்கில் லதா நடித்து கொண்டிருக்கும்போது எம்ஜிஆர் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாராம். அதனால லதாவுனால நடிக்கவே முடியலையாம். அவர் சரியாக நடிக்க முடியாமல் அதிகமான டேக் வாங்குவதை பார்த்து ரொம்ப திணறி கொண்டிருப்பதை எம்ஜிஆர் அருகில் சென்று கவனித்து என்ன ஆச்சு அப்படின்னு விசாரிச்சிருக்காரு. அப்போ லதா சொன்னாங்களாம், நீங்கள் இருக்கும்போது நடிக்கிறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது, அதோட உங்க கூட நடிக்கிறது எனக்கு ரொம்ப படபடப்பாக இருக்குது அப்படின்னு லதா சொல்லியிருக்கிறாரு. பொதுவாக இந்த விஷயத்த யார்கிட்ட சொல்லியிருந்தாலும் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாங்க, ஷூட்டிங்கே ஆரம்பிச்சாச்சு, இந்த நேரத்தில் வந்து இப்படி பதட்டமாக இருக்குன்னு சொல்றியம்மான்னு எல்லாரும் திட்டிருப்பாங்க. ஆனால் எம்ஜிஆர் அந்த மாதிரி நடக்கலை. அவர் உடனே சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், அப்போ என் கூட நடிக்கிறதுக்கு உனக்கு தயக்கமாக இருந்தால் வேற ஹீரோவை வேணா மாற்றிடலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். அதை கேட்டு லதா விழுந்து விழுந்து சிரித்தாராம். எம்ஜிஆர் இந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக பேசுவார்னு அது வரைக்கும் லதாவுக்கு தெரியாதான்.
அதிலிருந்து எம்ஜிஆர் லதாவை கொஞ்சம் நார்மல் பண்ணுறதுக்காக நிறைய பேசிக்கொண்டே இருப்பாராம். இந்த மாதிரி தான் அந்த படத்தில் லதாவிடம் வேலை வாங்கியிருக்கிறார் எம்ஜிஆர். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. அதற்கப்புறம் நமக்கு தெரிந்த வரலாறு. இந்த படத்தை தொடர்ந்து நேற்று இன்று நாளை, சிரித்து வாழ வேண்டும், உரிமை குரல் என பல படங்களில் நடித்து அசத்தினார். இவர் மலையாளம், கன்னடம் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களையும் நடித்திருக்கிறார். 1970 முதல் 1980 வரை உள்ள காலகட்டங்களில் தென்னிந்தியா முழுவதும் புகழ்பெற்ற ஒரு முன்னணி நடிகைன்னா லதா எம்ஜிஆரை தான் நம்ம சொல்லலாம். சிவகாமியின் செல்வன் படத்துல சிவாஜிக்கு ஜோடியாக நடித்தார். தொடர்ந்து பல்லாண்டு வாழ்க, நினைத்ததை முடிப்பவன், நாளை நமதே, நீதிக்கு தலைவணங்கு, உழைக்கும் கரங்கள், மீனவ நண்பன் ஆகிய படங்களையும் நடித்து அசத்தினார். எம்ஜிஆரின் கடைசி படமான மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்திலையும் அவருக்கு ஜோடி இந்த லதா தான். ரஜினியுடன் சங்கர் சலீம் சைமன், 1000 ஜென்மங்கள் ஆகிய திரைப்படங்களையும் நடித்திருக்கிறார். இவர் திரைப்படங்கள் மட்டுமின்றி தமிழ் மற்றும் தெலுங்கு மொழி தொலைக்காட்சி தொடர்களையும் ஏராளமாக நடித்திருக்கிறார். பிலிம்பேர் விருது, கலைமாமணி விருது போன்ற உயரிய விருதுகளையும் வென்றிருக்கிறார். 1974ஆம் ஆண்டு மட்டும் இவர் 4 படங்களில் நடித்திருக்கிறார். லதா சிங்கப்பூரை சேர்ந்த தொழிலதிபரை திடீர்னு திருமணம் செய்து கொண்டார். இவங்களுக்கு சீனிவாசன் மற்றும் கார்த்திக் ஆகிய 2 மகன்கள் இருக்கிறாங்க. இவர் தனியார் ஊடகத்திற்கு அளித்த ஒரு பேட்டில், ராமநாதபுர ராஜாவின் மகளான நான் சினிமாவுக்குள் நுழைந்தது எனது பாக்கியம் அப்படின்னு தான் நான் கூறுவேன். எம்ஜிஆர் இயக்கிய அவருடைய சொந்த படத்திலேயே நான் அறிமுகமானேன். அந்த காலத்திலேயே வெளிநாட்டில் படப்பிடிப்பு அப்படின்னு அடுக்கடுக்கான ஆச்சரியங்கள் என்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டது. அதே மாதிரி என்னை இதுவரை ராணியாகவே வாழ வைத்திருக்கிறது அப்படின்னு கூறினார். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், அதிமுகவை எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய போது எம்ஜிஆரின் மனைவி ஜானகி அம்மாள் சத்தியவாணி முத்துவுக்கு பின் நான் 3வது பெண் உறுப்பினர் அப்படின்னு லதா குறிப்பிட்டிருக்காங்க. எம்ஜிஆருடனும் ரஜினியுடன் ஜோடியாக நடித்த ஒரே ஹீரோயின். ஒரு முறை பேட்டியில லதா அவர்களே சொல்லியிருக்கிறாரு, எனக்கு எல்லாமே எம்ஜிஆர் தான். நடிக்க வந்தபோது நான் ரொம்ப சின்ன வயசு, வெளி உலகம் அதிகம் எனக்கு தெரியாது, எப்படி நடந்து கொள்ளணும், யார்கிட்ட எப்படி பேசணும், பண்பு மரியாதை எதுவுமே எனக்கு தெரியாது. இது எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவர் எம்ஜிஆர் தான். கல்லாக இருந்த என்ன சிற்பமாக செதுக்கியவர் எம்ஜிஆர் தான் அப்படின்னு ரொம்ப நன்றியோட பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த லதாவோட சொந்த பெயர் நளினி. சினிமாவுக்காக லதா அப்படின்னு பெயர் வைத்தது எம்ஜிஆர் தானா. என் வீட்டு பூஜை அறையில தெய்வங்கள், தாய் தந்தையோட எம்ஜிஆர் படத்தையும் நான் வைத்து தினமும் வணங்குகிறேன். எம்ஜிஆரோடு அவர் நடித்த நேற்று இன்று நாளை படத்தின் படப்பிடிப்பு போதுதான் கட்சியை அவர் துவங்கியிருக்கிறார். அதிமுகவை எம்ஜிஆர் தொடங்கிய போது எம்ஜிஆரோட மனைவி ஜானகி அம்மா, சத்தியவாணி முத்துக்கு பின் நான் 3வது பெண் உறுப்பினராக ஆனேன். 1977ல முதல் சட்டப்பேரவை பொது தேர்தலை சந்திக்கிற நேரம் கட்சியில பணம் இல்லை. சாகுந்தலம் அப்படிங்கிற நாட்டிய நாடகத்தை நான் தயார் செய்து தமிழகத்தோட பல ஊர்களையும் நடத்தி அதன் மூலம் வசூலான ரூபாய் 35 லட்சத்தை எம்ஜிஆரிடம் கொடுத்தேன். அப்பதான் 45 ஆண்டுகளுக்கு முன்பு ரூபாய் 35 லட்சம் அப்படிங்கிறது இன்னைக்கு மதிப்புல பல கோடிக்கு சமம். எல்லாருக்கும் நான் கொடுக்குறேன், ஆனா இந்த எம்ஜிஆருக்கே நீ கொடுக்குறியா அப்படின்னு எம்ஜிஆர் கிண்டல் செய்திருக்கிறார். ஒரு நடராஜ சிலையை எனக்கு பரிசாக அன்னைக்கு அவர் வழங்கினாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பரிசை என்னால் மறக்க முடியாது அப்படின்னு நினைவுகளை பகிர்ந்திருக்கிறார். பொதுவாக லதாவுக்கு பரிசுகளை பாதுகாக்கிறங்கிறது ரொம்ப பிடிக்குமா. அவர் பரிசுகளை பற்றி ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறது, நிறைய மறக்க முடியாத பரிசுகள் என்கிட்ட இருக்கு. சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தது, நான் எதுவுமே அவங்கக்கிட்ட கேட்க மாட்டேன். ஆனால் எங்கள் அம்மா எனக்கு நகையாக வாங்கி வந்து கொடுப்பாங்க. எனக்கு அதில் பெருசாக ஆர்வம் இல்லை, ஆனால் அம்மா கொடுத்தாங்கிறதுக்காக நான் பத்திரமா வச்சுப்பேன். நடிக்க வந்த பிறகு எனக்கு பிறந்தநாள் வந்தது. அப்போ நான் ஷூட்டிங்கில் இருந்தேன். எம்ஜிஆருக்கு என் பிறந்தநாள் தெரிஞ்சு என்கிட்ட உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். நான் ஒன்றும் வேண்டாம்னு சொன்னேன். ஆனால் அவர் விடாமல் வற்புறுத்தி கேட்டார். அப்போது நான் எனக்கு ஒரு மோதிரம் வேணும் அப்படின்னு கேட்டேன். அப்புறம் பார்த்தா பிரேக்கில் போயிட்டு 3 கல் வச்ச வைர மோதிரம் வாங்கிட்டு வந்தார். அதை நான் இப்போவும் பத்திரமா வச்சிருக்கிறேன். அந்த பரிசை பார்க்கும் போதெல்லாம் எம்ஜிஆர் என் கூடவே இருப்பது போலவே எனக்கு தோன்றும். லதா அவர்கள் ரஜினியுடன் சேர்ந்து சங்கர் சலீம் சைமன், 1000 ஜென்மங்கள் அப்படிங்கிற திரைப்படங்களை நடித்திருக்கிறார். ரஜினி லதாவை ஒருதலையாக காதலிப்பதாக அப்பொழுது கிசு கிசு வந்திருக்கிறது. லதாவுடன் நெருக்கமான ரஜினியை எம்ஜிஆர் அவர்கள் ராமாவரம் தோட்டத்திற்கு அழைத்து கண்டித்ததாகவும் கூறப்படுகிறது. லதாவுடன் ஜோடி சேர முடியாததால அதே பெயரிலான வேறொரு லதாவை ரஜினிகாந்த் திருமணம் செய்து கொண்டதாகவும் அப்பொழுது எல்லா பத்திரிகைகளும் எழுதியிருக்கிறது. சிங்கப்பூர்ல வியாபாரம் செய்து வரும் சபாபதியின் அறிமுகம் கிடைக்க அதுவே காதலாக மாறி 1982ல அவரை திருமணம் செய்து கொண்டு படத்திற்கு முழுக்கு போட்டிருக்கிறார். கார்த்திக், ஸ்ரீனிவாஸ் அப்படிங்கிற 2 மகன்கள் இவருக்கு இருக்கிறாங்க. இவர் 1970 1980களில் புகழின் உச்சியில இருந்தபோது எம்ஜிஆருடன் சேர்ந்து நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவருக்கு சம்பளமாக 25,000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. 25,000 ரூபாய் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சம்பளமாக கொடுக்கப்பட்ட ஒரு சம்பளம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நடிகை லதா அவர்கள் எம்ஜிஆருடன் சேர்ந்து நிறைய படங்கள்ல பணியாற்றியிருக்கிறார். எம்ஜிஆர் மீது கொண்ட பக்தியின் காரணமாக தன்னுடைய பெயரையே லதா எம்ஜிஆர் அப்படின்னு மாத்திக்கிற அளவுக்கு அவர் அவ்வளோ அன்பு கொண்டவராக எம்ஜிஆர் மீது இருந்திருக்கிறார். இந்த மன்னர் குலத்தில் பிறந்த மாபெரும் நடிகை லதா அவருடைய வரலாறு இதுவே. நன்றி, வணக்கம்.